பழைய சோறு பச்சைமிளகாய் பக்கத்து வீட்டு குழம்பு வாசம். பழைய சோறு பச்சை மிளகா, பக்கத்து வீட்டு குழம்பு வாசம். அதுக்கு மேல தெரியலையே. லிரிக்ஸ் போட்டா நல்லா இருக்கும். லிரிக்ஸ் வரல, சாரி. நான் நெக்ஸ்ட் டைம் உங்களுக்காக இந்த பாட்டு பாடுறேன். சரி, நீங்க வரும்போது நான் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வரேன். ஓகே. ஏய், ஒரே சண்டை தான். மெட்ராஸ் நல்ல மெட்ராஸ், மெட்ராஸ் நல்ல மெட்ராஸ். முத்துக்குளிக்க வாரீகளா, முச்சி இழுக்க வாரீகளா, முத்துக்குளிப்போமா மாமா ஏமா இல்லையோ. முத்துக்குளிக்க வாரீகளா, முச்சி இழுக்க வாரீகளா, மாமா ஏமா இல்லையோ. உன்னை நினைச்சி பாட்டு படிச்சேன் தங்கமே ஞான தங்கமே, என்ன நினைச்சேன் நானும் சிரிச்சேன் தங்கமே ஞான தங்கமே. அந்த வானம் அழுதாத்தான் இந்த பூமியே சிரிக்கும். இந்த வானம் போல் சில பேர் சொந்த வாழ்க்கையும் இருக்கும். உணர்ந்தேன் நான் பாட்டு படிச்சேன் தங்கமே ஞான தங்கமே. Hi Charu, welcome. Hi Charu sister, சாப்பிட்டாச்சா சிஸ்டர் கேட்குறாங்க லட்சுமி சிஸ்டர். அதுக்கப்புறம் என்ன லைன் வரும்? சாப்பிட்டேன் லக்ஷ்மி சிஸ்டர், நீங்க சாப்பிட்டீங்களா கேக்குறாங்க சாரு. ஆம். நான் சாப்பிட்டேன் சாரு சிஸ்டர்.
அம்மா நீங்க சாப்பிட்டீங்களாம்மா? நான் சாப்பிட்டேன் சாரு தங்கம். நான் வந்து சாம்பார் சாதம், உருளைக்கிழங்கு ஃப்ரை சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? What a special, tell me. Super சூப்பரா பாடுறீங்க. Super super. Lyrics இருந்தா இன்னும் நல்லா இருக்கும். ஈவினிங் வாங்க, இன்னும் நல்ல நல்ல பாட்டெலாம் லிரிக்ஸ் போடுவாங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் வருவாங்க. சில பேர் வந்து லிரிக்ஸ் போஸ்ட் பண்ணுவாங்க. நம்ம கமெண்ட் பண்ற மாதிரி அதுல வரும். அது நம்ம பாடலாம். கேட்டு நீங்க ரசிக்கலாம். சிக்கலாம், ரசிக்கலாம், நடக்கலாம். வெஜிடபிள் பிரியாணி, காலிஃப்ளவர் ஃப்ரை அம்மா செம்ம. Very good, enjoy. மன்னன் மன்னனே எனக்கு கப்பம் கட்ட நீ, ஜென்ம ஜென்மமாய் எனக்கு கட்டுப்பட்டு நீ, இந்த ஊரு ராணி என்று என்னை நினைத்தாய், எட்டு தேசம் ஆளுகின்ற பெண்ணை முறைத்தாய், மன்னவா ஓ மன்னவா வா வா. ஏய், நீ தான் செஞ்சியா? வர்றா, வெரி குட். நீ திமிர் பிடித்த பட்டத்து ராணியின் தவப்புதல்வி, நான் பாட்டாளி மக்களின் படைத்தலைவன். ஆட்டம் என்ன நோட்டம் என்ன அல்லிராணி உன்னானவன். Thank you Lakshmi sister. நானும் தான் சூப்பர் சொன்னேன், எனக்கு மட்டும் ஹார்ட்டே தரல சாரு பாப்பா. எந்த நாளும் இந்த நாளும் சுகந்த.